Hi friends, DS vlog. நம்ம இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னா மேகமலை போகிறோம். என்னக்கா மேகமலைன்னு சொல்லிட்டு ரோட்டை காமிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லாதீங்க. இது எங்கள் ஊர் டேனிங்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபுல் லென்த் எடுக்க முடியலை, அப்பப்போ அங்கங்கே நின்னது எடுத்ததை மட்டும் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து எங்கள் ஊர்லேருந்து மேகமலை போகிறதுக்கான என்ட்ரன்ஸ்குள்ளே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மேகமலை எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். இது ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு. இது ஃபுல்லாக மல்லித்தலை அவங்க போட்டிருக்காங்க. எங்கள் ஊர் ஃபுல்லாகவே சுற்றி இப்படி தான் இருக்கும். மேக்ஸிமம் தெரியும் எல்லாருக்கும், தேனியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இப்படி தான் இருக்கும்னு சொல்லி. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது நம்ம மார்க்கையங்கோட்டையில் என்ட்ரன்ஸ் ஆயிருக்கோம். இது ஃபுல்லாகவே வயல். இப்போதான் நெல்மணி வந்து கதிர் விட்டுருக்கு. அங்கே நாங்கள் அந்த இடத்த கிராஸ் பண்ணும் போதே நல்ல ஸ்மெல் தெரியும் உங்களுக்கேவும். இதுக்கிடையில நிப்பாட்டினாங்க எங்கள் வீட்டில். ஒரு 2 நிமிஷம் வண்டியை நிப்பாட்டும் போது ஏதாவது கரும்பு ஜூஸ் குடித்தோம். அந்த பிக் கிடச்சா நான் போடுறேன் கண்டிப்பாக, எல்லாரும் பாருங்க. இது கரும்பு தோட்டம். எனக்குள்ள இடையில வயலுக்கு நடுவில் நடுவில் கரும்பு போட்டிருப்பாங்க. மேகமலை கிளைமேட் சூப்பராக இருக்கும். நம்ம மேலே இருப்போம், மேகங்கள்லாம் நமக்கு இடையில இருக்கும். எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு தெரில, போயிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இங்கே தான் நாங்கள் இறங்கி அந்த கரும்பு ஜூஸ் குடிக்கும் போது எடுத்த ஃபோட்டோ இது. வீடியோ எடுத்தோம் அந்த இடத்துல. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நெல்மணி தெரியுதா உங்களுக்கு? கிளியரா தெரியுதான்னு சொல்லுங்க எனக்கிட்ட. இது ஃபுல்லாவே நெல்மணி. அந்த வாய்க்கா தண்ணி பக்கத்துல போறது. இந்த ஒரு பிக் கிடைச்சிச்சு. யார் யார் போகணுன்றத சொல்லலை நான் உங்களுக்கு. எங்க ஃபேமிலி, நான், என் ஹஸ்பண்ட், என் 2 பசங்க, என் சிஸ்டர் ஃபேமிலி, நாங்கள் தான் போனோம். இது மேகமலையில உள்ள என்ட்ரன்ஸ் ஆயிட்டோம். அந்த மலையில சுத்தி பார்க்கும் போது இப்பதான் உள்ள போயிட்டு இருக்கோம். அந்த கிளைமேட்டே செம்மையா இருக்கும். எத்தனை பேர் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு தெரில. டைம் கிடைச்சா கண்டிப்பா எல்லாரும் போயிட்டு வாங்க. இது நம்ம போற பாதையெல்லாம் எடுக்க முடிஞ்சிச்சு. எங்கேயுமே நிப்பாட்ட மாட்டேன்ட்டாங்க வண்டியை. போறதை மட்டும்தான் எடுக்க முடிஞ்சிச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எல்லாரும். நல்ல கிளைமேட்டு தெரியுதா? அந்த மேகங்கள்லாம் உங்களுக்கு தெரியுதா? செம்ம என்ஜாய் பண்ணணும் நாங்க. எங்க கூட பேபி வந்துருந்துச்சு, தங்கச்சி பொண்ணு. இது லேக்கு. அங்க சென்டர் வியூ பாயிண்ட்ல இருக்கு அந்த லேக்கு.
ஆக்சுவல் வண்டியை நிப்பாட்டல. கண்ணாடியை வந்து ஏத்தியே தான் இருந்துச்சு, இறக்கவே இல்லை. என் பொண்ணு அந்த குழந்தைய தூக்கி அதை காட்டவும் அவளுக்கு பயங்கர குஷி. இந்த பாதையெல்லாம் யானை நடந்து போற பாதை. அங்கங்க யானை வந்துட்டு போன அந்த தடம்லாம் இருந்துச்சு. இந்த இங்கனக்குள்ள யானையோட சாணம் கிடக்குது, அங்கனக்குள்ள கிடக்குது, இப்பதான் யானை வந்துட்டு போயிருக்கு அப்படின்லாம் பேசிட்டே போனோம் ரொம்ப நேரம். இதெல்லாம் தேயிலை செடி, ஃபுல்லாவே தேயிலை தோட்டம். நல்லா ரசிக்கிற மாதிரி ஒரு இடம், நல்லா இருந்துச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட், உள்ள அந்த என்ட்ரன்ஸ் கேட்டில் எல்லாத்தையும் பிடிங்கி வச்சுப்பாங்க வாட்டர் பாட்டில்லாம். அந்த மாதிரி யாரும் வாட்டர் பாட்டில் தெரியாம தனமா கூட உள்ளே கொண்டு போயிடறாங்க. அதுவும் இல்லாமல் அங்கே போகிற வழியில தேயிலை தோட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு பிக்கை வேறு பார்த்தோம், வைல்டு பிக்கு பார்த்துட்டு.
நீங்க இப்ப கேட்டது என்னோட பையனோட வாய்ஸ். இது என்னோட குட்டி பொண்ணு பாருங்க. இவங்களுக்கு பயங்கர ஹாப்பி. அந்த ஜன்னலோட கண்ணாடியை இறக்குனதும் பயங்கர காத்து வந்துச்சு. அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க அது வரைக்கும். தூங்கி எந்திரிச்சதும் அந்த கண்ணாடியை இறக்குனதும் பயங்கர குஷி. எங்கடா கூட்டு போறீங்க எங்களை அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டாங்க. அப்புறம் ஒரு இடத்துல நிப்பாட்டி ஒரு டீ குடிச்சாங்க எல்லாருமே. அது மட்டும் தான் கிடைச்சிச்சு. லஞ்ச் கிடைச்சிச்சு. நாங்கள் கீழே ஆல்ரெடி ப்ரிப்பேராக வச்சிருந்ததுனால சரி நம்ம போயிட்டு ரிட்டர்ன் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். அங்கே டீ மட்டும் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் எல்லாருமே. செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க. ஒரு ஃபால். இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து காலைல டிஃபன் சாப்பிட்டோம். அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுக்க முடியலை, சாரி. இந்த இது வந்து நாங்கள் ரிட்டர்ன் திரும்ப இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இல்லை போதும், அவங்க ஊருக்கு போகணும், ரிட்டர்ன் ஊருக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். செம்ம வியூங்க, செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்களும் போக ட்ரை பண்ணுங்க. நல்ல நல்ல இடம். செலவு பண்ண வாய்ப்பு கிடையாது. நம்ம இங்கேருந்து காரில் போகிறோம்னா பெட்ரோலோ டீசலோ எனிதிங் அது மட்டும்தான் செலவு. மத்தபடி செலவுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. என்ஜாய் பண்ணலாம். நேச்சர் எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான். பாய், see you.